மேல கை கொடுத்து தூக்குறவங்க ஒ- யாருமே இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் ரொம்ப அது எல்லா விஷயத்துலயும். பட் நம்மள தூக்கி போட்டு மிதிக்கிறது, கீழே போடுறதுக்கு இங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி வரதுதான் நம்மளோட மெயின்.
நீங்க என்னதான் இந்த உலகத்துல மத்தவங்க நம்மள தப்பா நினைக்க கூடாது, திருப்தி பண்ணணும்னு நினைச்சா நடக்கவே நடக்காது. உங்க ஆத்மாவை திருப்தி பண்ணிட்டு போய் சேர்ற வழியை பாருங்க.
விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. அது நல்லா விளங்கணும். மேடையில் இருக்கிறவங்களுக்கு தான், கீழே இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்தான் சொல்றேன். அவதூறை அவமானத்தை தாங்க முடியாதவன், சகித்துக் கொள்ள முடியாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது. விமர்சனமும் கூட ஒருவித பாராட்டு தான்.
உங்க உங்க குழந்தைங்க கையில போன் இல்லைன்னா அவங்க எதிர்காலம் அவங்க கையில இருக்குன்னு அர்த்தம். உங்க குழந்தைங்க கையில போன் இருந்துச்சுன்னா அவங்க எதிர்காலம் அவங்க கையில இல்லைன்னு அர்த்தம். இது நல்லா தெரிஞ்சுக்க. செல்லம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. உங்களை வில்லனா வில்லியா பார்க்கணும். நான் சின்ன வயசுல எங்க அப்பா அம்மா அப்படிதான் பார்த்தேன். எங்க அப்பா வில்லனா தான் தெரிவாரு, எங்க அம்மா வில்லியா தான் தெரிவாங்க. ஆனா வாழ்க்கையில செட்டில் ஆனதுக்கு அப்புறம் அவர்கள் மாதிரி ஒரு ஹீரோ ஹீரோயின் உலகத்துல இல்லைன்னு எனக்கு இப்ப புரியுது.
எனக்கு பிடிச்ச விஷயத்த செய்யணும். ஒரு இன்னும் பத்து வருஷம் கழிச்சு திரும்பி பார்த்தா நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருக்கணும், வேற யாரோ வாழ்ந்திருக்க.
கெட்டவனை விட நல்லவன் தான் ஏதாவது ஒரு சின்ன தவறு பண்ணா கூட அவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும். பாத்திருக்கீங்களா? ஏன் அப்படின்னா நீ தவறு செய்யறவன் இல்லையே, அதான் உனக்கு பெரிய தண்டனை. அவன் மனசாட்சி இல்லாதவன், அவனுக்கு நான் தண்டனை மெதுவா கொடுத்துப்பேன் பொறுமையா. உனக்கு நான் வந்து உடனே கொடுத்துருவேன். நீ பத்து ரூபாய்க்கு ஆசைப்பட்டேன்னா ஒரு நல்லவன் டக்குன்னு ஒரு பத்து ரூபா யார்ட்டையா காசு வாங்கினா நூறு ரூபா செலவு வந்துடும். அவனுக்கு உடனே செலவு வரும், பிரச்சனை வரும். அப்போ உனக்கு தோணும், அவன் கோடி கோடியா சம்பாதிக்கிறான், நான் என்னடா தப்பு பண்ணேன்னா ஆண்டவன் கணக்கு வச்சிருப்பான், டேய் நீ நல்லா தானே, அதான் உனக்கு பெரிய தண்டனை. நீ உடனே திருந்தணும் இல்லையா, நீ இதுலயே போதை ஆயிடக்கூடாதுல்ல. அந்த மாதிரி.
முதல்ல நம்ம உடம்ப பார்த்துக்கணும். கடைசி வரைக்கும் நம்ம கூட வரப்போறது சொந்தக்காரங்களோ இல்ல நண்பர்களோ யாரும் கிடையாது. இந்த உடம்பு தான் நம்மளோட கடைசி வரைக்கும் வரப்போகுது. முதல்ல உடம்பு பார்த்துக்கணும். நோய் இல்லாத வாழ்வு தான் ரொம்ப முக்கியமான விஷயம். கோடி கோடியில எவ்வளவு பைசா சேர்த்தாலும் சரி, எவ்வளவு பணக்காரங்க, நான் பர்சனலா பாக்குறேன், பல்லாயிரம் கணக்கான சொத்து இருக்கு, சொத்துக்கள் இருக்கு. பட் அதை வச்சு ஹெல்த் வாங்க முடியுமானா வாங்க முடியாது. இன்னைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கு தான் சுத்தி.
நடக்கும் நினைக்கிறேன், நடக்குது. வெறித்தனமா உழைக்கணும், எதுக்குமே கவலைப்படக்கூடாது. நினைத்த இடம் கிடைக்கிற வரை கடுமையாக உழைக்கணும். நினைத்த இடம் கிடைச்சதுக்கு அப்புறம், நினைச்ச இடம் கிடைச்சதுக்கு அப்புறம் அதை தக்க வச்சதுக்கு இன்னும் வேகமா ஓட ஆரம்பிக்கணும். உங்களை பார்த்து எல்லாரும் வந்து சர்ப்ரைஸ் ஆயிட்டே இருக்கணும், உங்களை சுத்தி இருக்கிறவங்க. நான் எப்பயுமே அதான் நினைப்பேன்.
ஜாஸ்தியா பேசுற பொண்ண வாயாடின்னு சொல்றாங்க. ஜாஸ்தியா பேசுற ஆணுக்கு தமிழில் வார்த்தை இருக்கிறதா? ஓடி போன பெண்ணுக்கு ஓடுகாலின்னு சொல்றாங்க. வீட்டை விட்டு ஓடி போன ஆணுக்கு என்ன சார் பேரு? குழந்தை பெற்றுக்கொள்ளாத பெண்ணுக்கு மலடின்னு சொல் இருக்கு. குழந்தை பெற முடியாத ஆணுக்கான சொல் எங்கே? கிடையாது. ஏன்னா சொற்களை உருவாக்கியவர்கள் எல்லாருமே ஆண்கள் தான்.
லைஃப்ல ஒரு சிறந்த முடிவு எடுக்கிற திறன் உங்களுக்கு கொடுக்கணும். சில பேரை கூட வச்சுக்கணும், சில பேர்த்த கூட வச்சுக்க கூடாது. ஏன்னு தெரியுமா? சில பேரு உள்ள வந்தா வெளிச்சம் கிடைக்கும், சில பேரு வெளியே போனா தான் வெளிச்சம் கிடைக்கும். உங்க.